ஐயோ, அலாட்டாய்க்கடா அலாட்டாய்க்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்துக்கு தண்ணி ஊற்றலான்னு தாங்க வந்திருக்கோம். பாருங்கள், இந்த ரெமோப்பில் கரெக்டாக நம்ம தண்ணி ஊற்றும் போது தான் வந்து நம்மளை நோண்டுவா.
தள்ளுறமா தண்ணி.
எப்படி குடிச்சிட்டு இருக்கா பாருங்க.
வெக்கப்பட்டேன், வேதனைப்பட்டேன், துணிச்சலை மனத்திலே வளர்த்தவன் நான். துக்கப்பட்டேன், துயரப்பட்டேன், கஷ்டப்பட்டேன், கவலைப்பட்டேன்.
தள்ளிக்கோ.
சீக்கிரம் ஆன்மனா கிளி கிளி கிளிப்பான்டா அவன். கண்ணும் கண்ணும் கொள்ளையடித்தால் கண்ணும் கண்ணும் கண் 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 கண்ணும் கண்ணும் கொள்ளையடித்தால் காதல் என்று அர்த்தம் தம் தம்.
ரெமோ
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா. ஒண்ணு தெரிஞ்சு போச்சுடா இந்த பிரபஞ்ச.
போதுமா சாமி?
நல்லா சூப்பராக வந்திருக்குங்க. நம்ம வச்ச செடி எல்லாமே நல்லா வந்துருச்சுங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. பிள்ளையாட்டம் பார்த்துட்ருக்கேன். பார்ப்போங்க, எதுனா என்னைக்கு பழம் காய் எல்லாம் தருதுன்னு தெரில. இங்கே பாருங்கள். ஆனால் நிறைய விதை போட்டோங்க, எல்லாமே வந்துருச்சு. போடும்போது அது என்னென்ன விதைன்னு பார்த்தோம், படித்து பார்த்தோம் அந்த பேக்கெட்டில். அதுக்கப்புறம் பார்த்தா நம்ம கண்ணுக்கு தெரியுது தக்காளி, கொத்தமல்லி, அப்புறமா இந்த மாதிரி இது மட்டும்தாங்க நமக்கு தெரியுது. மீதியெல்லாம் என்ன செடினே தெரிலங்க. வளர்ந்து வந்து காய் இந்த மாதிரி கொடுத்தா மட்டும்தாங்க தெரியும் போல். இது மிளகாங்க. எல்லாமே சூப்பராக வந்துருச்சுங்க. நீங்கள் யாருன்னா பார்க்குறவங்க மாடி தோட்டம் வச்சுருந்தீங்கன்னா இன்னும் இதை வேறு எப்படிலாம் பண்ணலாம் அப்படின்னு ஒரு கைட் பண்ணுங்கங்க. ஏன்னா தெரில, ஃபஸ்ட் டைம் நம்மளுக்கு இது மாடி தோட்டம் நல்லா வந்துட்டு தான் இருக்குது. இருந்தாலும் ஒரு இதுதாங்க, இன்னும் வேறு மாதிரி எப்படி பண்ணலாம், நல்லா சிறப்பாக பண்ணலாம்னு. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ரோஸ் செடி எல்லாமே நம்ம ரூபாவோடதுங்க. நிறைய பூச்செடியாக வாங்கி வச்சுருக்காப்பிடிங்க. நான் அந்த சைடு வந்து பின்னாடி வந்து காய் பழம் அந்த மாதிரி எல்லாமே வாங்கி வச்சுருக்கேன். பார்ப்போங்க, இதெல்லாம் எப்போ காய் தருதுன்னு தெரிலங்க. வந்தோடனே சொல்கிறேங்க. உங்களோட அட்ரஸ்லாம் அனுப்புங்க, எல்லாருக்கும் பேக் பண்ணி அனுப்பிடுறேன், சரிங்களா? நம்ம ரெமோ பாருங்கள், அப்படியே சோகமாக படுத்துட்டா, டயர்டு.
என்னாச்சு உனக்கு? தம்பி தம்பி தம்பி.
வேறு ஒன்றும் இல்லை. பாய்ங்க, பத்திரமா இருங்க, பாய்.